Hi viewers, CHINDU NANDU YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எள்ளு பயிரோட நன்மைகள். எள் ஒரு மருத்துவ மூலிகை. எள்ளில் வெள்ளை, கருமை, செம்மை என மூன்று பிரிவுகள் உள்ளன. இது இந்தியா முழுவதும் பயிரிடப்படும் சிறிய செடி வகையாகும். எள் விதைகளில் இருந்து பிளந்து எள் நெய் பெறப்படுகிறது. எள் நெய் என்பதே எண்ணெய் எனப்படுகிறது. ஆனால் பொதுவாக இதை நல்லெண்ணெய் என்று அழைப்பர். எள்ளின் இலை, பூ, காய், விதை அனைத்தும் மருத்துவ பயன் கொண்டவை. எள் வறண்ட பகுதியிலும் வளரக்கூடியது. இதை பயிரிடும் போது ஒரு முறை தண்ணீர் விட்டால் போதும். பிறகு தண்ணீர் விட தேவையில்லை. அந்த அளவுக்கு வறட்சியை தாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது. எள் மற்றும் நைச்சரில் ஏஐசிஆர்பிக்கு வரவேற்கிறோம். எள் ஒரு பழங்கால எண்ணெய் வித்து பயிராகும். இது சாகுபடியின் நீண்ட வரலாற்றைக் கொண்டுள்ளது. எழுபத்தெட்டு மில்லியன் டன்கள் உற்பத்தியுடன் இந்தியா எள் உற்பத்தியில் மூன்றாவது இடத்தையும், சூடானுக்கு அடுத்தபடியாக உலகில் ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவும் மற்றும் உற்பத்தியுடன் ஐநூற்றி ரெண்டு கிலோ ஹெக்டேரில் இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளது. டுவெல்வ் திட்டத்தின் போது நாட்டில் எள் உற்பத்தி திறன் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்தியா எள் ஏற்றுமதியில் முன்னணியில் உள்ளது மற்றும் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டுகிறது. சமீப காலங்களில் எள்ளுக்கான சர்வதேச தேவை கணிசமான வளர்ச்சியைக் கண்டுள்ளது. எள் தரமான சமையல் எண்ணெய், உணவு, உயிரி மருத்துவம் மற்றும் சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றின் மூலமாகும். எண்ணெயின் சிறந்த ஊட்டச்சத்து, மருத்துவம், ஒப்பனை மற்றும் சமையல் குணங்கள் எண்ணெய் வித்துக்கள் ராணியாக மாறியது. இது ஆண்டின் அனைத்து பருவங்களிலும் வளர்க்கப்படுகிறது மற்றும் குறுகிய கால பயிராக இருப்பதால் வெவ்வேறு பயிர் முறைகளுக்கு நன்கு பொருந்துகிறது. எள்ளில் அதிக காப்பர் சத்து, கால்சியம் சத்து உள்ளது. Magnesium, phosphorus, vitamin B, vitamin E, இரும்புச்சத்து உள்ளது. எள் சாப்பிடுவது எலும்புக்கு வலு சேர்க்கிறது. இரத்த குழாய்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. நன்றி. பை நண்டு.